ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடை. அதை பற்றி பேசுகிறார் ஆழ்வார். வழுவொன்றுமிலாச் செய்கை வானவர்கோன் வலிப்பட்டு முனிந்து விடுக்கப்பட்ட மழை வந்து எழுநாள் பெய்து மாத்தடுப்ப மதுசூதன் எடுத்து மறித்த மலை இழவு தரியாததோர் ஈற்றுப்பிடி இளம் சீயம் தொடர்ந்து முடுகுதலும் குழவி இடைக்காலிட்டு எதிர்ந்து பொறும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. வழு ஒன்றுமிலாச் செய்கை வானவர்கோன் வலிப்பட்டு முனிந்து விடுவிக்கப்பட்ட மழை வந்து எழுநாள் பெய்து மாத்தடுப்ப மதுசூதன் எடுத்து மறித்த மலை இழவு தரியாதது ஓர் ஈற்றுப்பிடி இளஞ்சீயம் தொடர்ந்து முழுகுதலம் குழவி இடைக்கால் இட்டு எதிர்ந்து பொறும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. இது முதல்லேருந்து அர்த்தம் பண்ணிக்கலாம். வழுவு ஒன்றுமிலா செய்கை வானவர்கோன், குற்றம் எதுவும் இல்லாமல் செய்கைகளை செய்து கொண்டிருக்கிற இந்திரன் தான் வழுவு ஒன்றுமிலா செய்கை வானவர்கோன். வலிப்பட்டு அவனுக்கு வருத்தம் அளித்தது. காரணம், அவனுக்காக ஆயர்கள் வைத்த அந்த விருந்தனை எல்லாம் எல்லாம் கண்ணன் சாப்பிட்டு முடிச்சதுனால அவனுக்கு வலித்தது. அவனுடைய அவனுக்கு கோபம் வந்ததுன்னு வச்சுக்கலாம். முனிந்து, அதனாலே கோபம் வந்தது. விடுவிக்கப்பட்ட, அவனால் விடுவிக்கப்பட்ட மாமழ மா மழை வந்து ஏழு நாள் பெய்யுது. ஏழு நாளைக்கு மழை பெஞ்சுது. அர்த்தமாக தான் அவன் வழுவொன்றுமிலா செய்கை வானவர் தான். ஆனால் கண்ணன் இப்படி அவமானப்படுத்தின உடனே அவனுக்கு கோபம் வந்தது. மழையை விடுத்தான். அது ஏழு நாள் பெய்ஞ்சது. மாத்தடுப்ப, இந்த மாத்தடுப்பன்னா நம்ம சொல்லுவோம் normal normalcy is disturbed அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆயர்பாடியில் உள்ள மக்களும் ஆயர்பாடியில் உள்ள ஆனிரைகளும் வருத்தப்படும் வருத்தப்படும்படியாக ஆயிற்று. அவருடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு தான் மாத்தடுப்ப மதுசூதன் கெடுத்து மறித்த மலை. அர்த்தமானது, கண்ணன் அதை தூக்கினான். மறித்த மலைனா அந்த மலையை கவிழ்த்தான், கொடையாக இருக்கும்படியாக. அதான் அர்த்தம். மறித்த எடுத்து மறித்த மலை. அந்த மலை எப்படி இருக்குது?
எப்படி இருக்குன்னா இழவு தெரியாததோர் ஈற்றுப்பிடி இளஞ்சீயம் தொடர்ந்து முடுகுதலும். இளஞ்சீயம்னு இருக்கா, சின்ன சிங்கக்குட்டி ஒன்று, அது என்ன பண்ணிட்டு தொடர்ந்து முடுகுதலும், ஒரு யானை குட்டியை தொடர்ந்து தொந்தரவு பண்ணுறது. முடுகுதல்னா அதை எதிர்க்கிறது, அதை அடிப்பேன் பயமுறுத்துறது, புரிஞ்சுதா? இன்னும் அடிக்கலை, ஏதோ வம்பு பண்ணுறது. அந்த முடுகுதலும் இழவு தெரியாததோர் ஈற்று பிடி. இழவு தெரியாததோர் தன்னுடைய இழவுன்னா யா தன்னுடைய யானை குட்டியின் வருத்தத்தை, தெரியாததோ தாங்க முடியாத, ஈற்று பிடி அந்த யானை அந்த குட்டி யானையை ஈன்ற அந்த பிடி பெண் யானை. அர்த்தமாக உண்டு. ஒரு யானை குட்டியை ஒரு சிங்கம் சிங்கக்குட்டி வந்து சீன்றது, சாதாரணமாக அர்த்தம் சொன்னால். அந்த சீன்றது போது அந்த யானை குட்டிக்கு வருத்தம் ஏற்படுறது, கஷ்டப்படுறது. அந்த கஷ்டத்தை தாங்க முடியாத அதனை ஈன்ற அம்மா, ஈன்ற பெண் யானை. ஈற்று பிடினா ஈ ஈற்றுனா ஈன்ற, அதனை பெற்ற அந்த பெண் யானை என்ன பண்ணுறது? குழவி இடைக்காலிட்டு, குழவின்னா அந்த குட்டி யானையை தன்னுடைய காலு கீழே வச்சுண்டு எதிர்ந்து பொறும் சிங்கக்குட்டியோடு சண்டை போடுகின்ற அர்த்தமாக கற்பனை பண்ணிக்க முடிகிறது. சிறை குழவின்னா இந்த யானை குட்டியை இடைக்காலிட்டு தன்னுடைய கால்களின் கீழே வைத்து கொண்டு எதிர்ந்து பொறும் அந்த சிங்கக்குட்டியோடு சண்டை போடும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. கற்பனை பண்ணிக்க முடியுது. படிக்கலாமா? வழு ஒன்றும் இலா செய்கை வானவர்கோன் வலிப்பட்டு முனிந்து விடுக்க விடுக்கப்பட்ட மழை வந்து எழு நாள் பெய்து மாத்தடுப்ப மதுசூதன் எடுத்து மறித்த மலை இழவு தெரியாததோர் ஈற்றுப்பிடி இளஞ்சீயம் தொடர்ந்து முடுகுதலும் குழவி கிடைக்காலிட்டு எதிர்ந்து புறும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.